அனைவருக்கும் வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே பதினாறாவது புகழ் பாட உள்ளேன். தனன தன தானதந்த தனன தன தானதந்த தனன தன தானதந்த தனதானா. மகனும் மகளா பிறந்து வளர வழி அக வந்தும் மதனின் வீரல் காமம் என்ற மயலாலே மனைவியுடன் வேறு மங்கை நினைவுமெழ பாரிலெங்கும் மருவி மணவாளர் என்ற பெயரோடே. ககனர் புகழ் மாவரங்கள் மிகவும் மிகு மாசதென்று கதைகள் பல ஓதி நின்றும் அழியாமுன் கவிகள் புகழ் பாடுகின்ற அருணகிரிநாதர் பங்கில் கனிய அருள் வீடளந்தது அடைவேனோ. கவிகள் புகழ் பாடுகின்ற அருணகிரிநாதர் பங்கில் கனிய அருள் வீடளந்தது அடைவேனோம். சகடையோடு நோயிடைஞ்சல் தொடர நலிவாகும் அன்பர் தமது மனமேவி நின்றது அருள்வோனே. சரவண பவாயவென்று நினது துதியோதி நின்று தனியும் அரணோடு செஞ்சொல் பகர்வோனே. அகட விகடா மொழிந்த அசுரர் படையாதும் அங்க அரிய அயில் வேலெறிந்த அதிதீரா. அமரர் உலகேக வந்த சிறைகள் அதை மீளவென்றோர் அருள்பழனி மீதமந்த பெருமாளே. அமரர் உலகேக வந்த சிறைகள் அதை மீள வென்றோர் அருள்பழனி மீதமந்த பெருமாளே. முருகா.